வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் நன்மையை தரக்கூடிய கிரகம் எதுன்னு முத பாருங்கள். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா, உங்களுக்கு யோகமாக வரக்கூடிய கிரகம் நன்மையை செய்யும். உங்களுக்கு கர்ணநாதனாக வரக்கூடிய கிரகம் நன்மையை செய்யும். இந்த யோகியும் கர்ணநாதனும் முழுக்க முழுக்க ஜாதகத்துக்கு நன்மையை தான் செய்வாங்க. ஆனால் அவயோகியாக வரக்கூடிய கிரகம் அந்த சில தசாபுத்திகளில் மட்டும் ஒரு பிரச்சனையை தரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொதுவாக நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இருக்கு இல்லையா, அந்த தசாபுத்திகளில் வேதகன் புத்திலாம் மிகப்பெரிய டார்ச்சரை கொடுத்துரும். அதை நீங்கள் கவனித்து பார்க்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இல்லாமல் எதுவுமே உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் எல்லாத்துக்கும் பயக்க வேணாம், எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஏன் வருது, எதுக்கு வருது, உங்கள் ஜாதகம் தான் காரணம். உங்கள் குடும்ப ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. குடும்ப ஜாதகத்தையும் பார்த்து என்ன பிரச்சனையோ அதுக்குண்டான தீர்வை நம்ம மேற்கொண்டால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள்.